Chennai அனகாபுத்தூரில் ஆற்றங்கரையோரம் வசித்து வரும் மக்களின் வீடுகளை அகற்றுவது வருத்தம் அளிப்பதாக கூறியுள்ள திருமாவளவன், 1987ஆம் ஆண்டு வரை அப்பகுதி ஆவணங்களில் கல்லாங்குத்து எனவும் அதன் பிறகு தண்டுக்கரை பகுதி என மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இப்போது ஸ்டாலின் நகர் மற்றும் காயிதே மில்லத் நகர் ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வீடுகளை அப்புறப்படுத்துகிற முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபட்டிருப்பது கவலை அளிக்கிறது. இப்போது காயிதே மில்லத் பகுதியில் உள்ள குடிமக்களை சந்தித்தோம். 3-4 தலைமுறைகளாக இந்த பகுதியிலே அந்த மக்கள் குடியிருந்து வருகிறார்கள். 1987 வரை அரசு ஆவணங்களில் இது கல்லாங்குத்து பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்லாங்குத்து பகுதி என்றால் குடியிருப்புக்கு உகந்த பகுதி என்று பொருள், பட்டா வழங்குவதற்கு தகுதியான இடம் என்று பொருள். ஆனால் 1987க்கு பிறகு யூடிஆரில் அது தண்டுக்கரை பகுதி என்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஆவணத்தில் இது எப்படி நிகழ்ந்தது என்று தெரியவில்லை. இதை காரணம் காட்டி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.